எங்கள் அன்புமணி இருக்காங்கல்ல, எங்கள் அன்புமணி அவங்க இணையர் பசுமை தாயக தலைவி அம்மா சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து நேற்று ஒரு அப்படி ரோட் ஷோ நடத்துறதுக்கு துவங்கி வச்சுருக்காங்க. எப்படின்னா, சிங்கப்பெண்ணே எழுந்து வா, சிங்கப்பெண்ணே எழுந்து வா. நாம் வந்து சிங்கப்பெண்ணாகத்தான் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம், ஆசை கொள்கிறோம், அதில் எந்த மாறுபாடும் இல்லை. அவர்கள் சிங்கப்பெண்ணே எழுந்து வா அப்படின்னா, இங்கே திமுக ஆட்சி சிங்கப்பெண்ணே நீ சீறி எழுந்து வா என்று எல்லா வகையிலும் அவர்களுக்கு முன்னோக்கி செலுத்துவதற்கான எல்லா உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. மகளிர் உரிமைத்தொகை, விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், எல்லா வகையிலும் இதை இதை அனுபவிக்காதவங்க, மகளிர் விடியல் பயணம் அனுபவி அனுபவிக்காதவங்க யாரும் இருப்பாங்களா? பயன்பெறாதவங்க யாரும் இருப்பாங்களா? ம் புதுமை பெண் திட்டத்தில் எல்லா, அதாவது ப்ளஸ் டூவோட வீட்டுக்கு வரக்கூடியவங்களெல்லாம் வா உயர்கல்விக்கு வா அப்படின்னு மேலே கை தூக்கி விடுறது யார்? இந்த திமுக அரசு. இந்த அரசு செய்தது ரொம்ப யாருக்கு, நம்ம சௌமியா அம்மாவுக்கு வந்து ரொம்ப உத்தியா, சௌமியா தானே, சௌமியா தானே, அவங்க தான். அவங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவங்க மேட்டுக்குடி, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அவர் கணவர் வந்து மத்திய ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இங்கே பேர், அங்கே சுகாதாரத்துறை அமைச்சர் தானே, அப்படி தான் இருந்திருக்காரு. அவர் இருந்திருக்கும் போது மருத்துவக் கல்லூரி இட ஒதுக்கீடுல சரி வழக்கு இருக்குது, வழக்கு இல்லாமல் நம்ம எப்படி பேச முடியும்? அவர் மேலே வழக்கு இருக்குல்ல. பல ஆயிரம் கோடி சுருட்டி கக்கத்திலே போட்டு வச்சுருக்காரு. அப்படிங்கும்போது அவிகளுக்கு ஆயிரம் ரூபா பெருசு இல்லை, பல ஆயிரம் கோடி சுருட்டியவர்களுக்கு சுமார் ஏழாயிரம் கோடிங்க. அங்கே அந்த வழக்கை காட்டி தான் கட்சியே ரெண்டாக உடச்சி விட்டு பாஜக கட்சி, கட்சியை ரெண்டாக உடைச்சிட்டு பாஜக கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியை நிறுவியவர் ஐயா மருத்துவர் தமிழ் குடிதாங்கி ராமதாஸ் அவர்கள். ஆனால் அவர் நிறுவனரே இல்லை, போயா நீ அவன் விரலை எடுத்து ஏன் கண்ணை குத்துறான் ஜி கே மணி அப்படின்ட்டு அன்புமணி ஆதரவாளர் பாலு கொக்கரிக்கார். அந்த அளவுக்கு எல்லாமே முத்தி போச்சு, ஊழல் முத்தி போச்சு. அதனால் உயர்ந்து போனார், அது வேறு விஷயம். அதாவது தைலாபுரத்தில் போய் தைலம் தேய்ச்சிக்கிட்டு வராத மெடிக்கல் காலேஜே இல்லைங்கிற அளவில் ஒரு நேரத்தில் இருந்து போச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன். தைலாபுரத்தில் போய் தையல் தேய்ச்சிட்டு வந்த மெடிக்கல் காலேஜ் தான் அதிகம். தனியார் மெடிக்கல் காலேஜ் அப்படித்தானே வரும், வேறு என்ன செய்ய முடியும்? தைலாபுரத்தில் போய் தைலம் தேய்ச்சிட்டு வந்துச்சு. அது இருக்கட்டும் போக, அது வழக்காக போச்சு. அது கத்தியாக மேலே தொங்கிட்டு இருக்கு. அதனால் ஒரு கச்சை உடைக்காரு, பானையை உடைப்பார், எல்லாத்தையும் செய்வார், உடைச்சிட்டு போகிறார். அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சௌமியா அன்புமணி நம்ம பானையெல்லாம் உடைக்க பார்க்காக மகளிர் உரிமை ஆயிரம் ரூபா பிச்சை போட்டால் அதை அப்படியே வாங்கிறதா? எது பிச்சையாம்மா உங்களுக்கு? ஆயிரம் ரூபா அரசு உரிமை தொகைன்னு கொடுக்கு, அது பிச்சையா? இலவசன்னு கூட சொல்லலை, உரிமை தொகை. விடியல் பயணம், எது அரசு விடியல் பயணம்னு ஒரு திட்டத்தை கொடுத்துருக்கு பெண்களுக்காக. புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு எத்தனை திட்டங்கள். பிள்ளைங்களை படிங்க படிங்க, மேலே படிங்க, மேலே படிங்க. ஏன் உங்கள் கூட்டணி கட்சி பிஜேபி இருக்குல்ல, ஒன்றியத்தை ஆட்சி செய்தில்ல, அந்த யூஜிசி அவங்க அவங்க கீழே இருக்குல்ல யூஜிசி பல்கலைக்கழக மானியக்குழு, அது இப்போ ஒரு விதி விதி சட்டத்தை அமல்படுத்துது. எல்லா பல்கலைக்கழகமும் கல்லூரிகள்லையும் அது எந்த நிலையில இருந்தாலும் சரிதான், மாணாக்கர்களுக்கு மூணாவது மொழியை ஒன்று கற்பிச்சா தீரோணும், தீர்த்தே தீரணும் அப்படிங்காங்க. ஏன்னா பாதி பேர் விட்டுட்டு கல்லூரி விட்டு ஓடிடணும், அதானே அவங்க நோக்கம். யாரும் படிச்சிடக்கூடாது. படித்ததுனால தான் தமிழ்நாட்டில் பாஜக வளர முடியலை. படிக்காமல் மக்கள் இருக்கிற மாநிலங்களில் பாஜக ஜெய் ஜெயின்னு ஆட்சி கட்டில துள்ளி குத்தி உட்கார்ந்துக்கிட்டு. பீகாரில் நிலவரம் அப்படி. ஏன்னா அங்கே பதினேழு சதவீதம் தான் உயர் கல்வியில் மக்கள் போயிருக்காங்க. பெரிய பல்கலைக்கழகங்கள்லாம் நாலந்தா பல்கலைக்கழகங்கள்லாம் உள்ள பீகாருக்கே நிலைமை இப்படின்னா இங்கே எப்படி ஆகும்? இங்கெல்லாம் ப நம்மளை படிக்க விடாமல் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கிடுவோம், பாஜக என்றைக்கோ நம்ம குந்திக்கிடும் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். இப்போ அவங்கள்ட்ட இவிய கூட்டணி போட்டிருக்கிறதுனால ஆயிரம் ரூபா பிச்சை போட்டால் எடுத்துருவீங்களா, பிச்சை போட்டால் வாங்கிடுவீங்களா? அது எதுக்கு? சிங்கப்பெண்ணே எழுந்து வா. அரசு அதுதான் சிங்கப்பெண்ணே சீறி எழுந்து வான்னு சொல்லுது. ஆமாம், வேகமாக முன்னேறு, நீ வேலைக்கு போ, சம்பாதி, படி, முன்னேறு, படி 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 முன்னேறு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு படிப்பு, படி படி முதல் படி அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சும்மா சொல்லிட்டு இருக்கல திமுக அரசு சொல்லிட்டு இருக்கலம்மா. அது தன்னுடைய செயல்களால் மற்ற பக்கமெல்லாம் மிச்சங்கள் எடுத்தாது இந்த பெண்களுக்கு கொடுக்கு. அந்த உனக்கு பொறுக்கல, பெண்களுக்கு மட்டுமா கொடுக்கு, தவப்புதல்வன் திட்டம்ட்டு சொல்லி ப- பையங்களுக்கும் கொடுக்கு, மாணாக்கர்களுக்கும் கொடுக்கு. நான் முதல்வன் திட்டம்னு ஒரு ஸ்கீம், அருமையான திட்டம். அதில் நிறைய பேர் பலன் பெற்றோன்னு ஒரு நிகழ்ச்சி நிரலில் ஒரு தொலைக்காட்சி வச்சதில் நம்ம சீமானங்கிட்டே திமுக அரசனுடைய திட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச திட்டம் எதுன்னு சொல்லுங்கன்னு கேட்டால், அந்த அம்மா அசோகவர்த்தினி சொல்லுது, இது டஃப் கொஸ்டின் இல்லை அப்படிங்குது. அண்ணன் சீமான் சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே பிடிக்கல. எங்கள் அண்ணன் இப்படி தான் பேசுவார். எங்கள் அண்ணன் நம்ம குறைச்சி சொல்ல முடியாதுல்ல. எங்கள் அண்ணனாகி போயிட்டார், அவர் என்ன சொல்ல முடியும்? அதனால் குறைச்சி சொல்ல முடியாது. எனக்கு ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிறார். உனக்கு ஏதாவது பிடிச்சிருந்தால் சொல்ல, நான் சொல்றதுக்கு இல்லை அப்படிங்கிற. அவர் அவர் டக்குன்னு சொல்றார், நான் முதல்வன் திட்டம். அதன் அதனால் இத்தனை பேர் பயன்பெற்றிருக்காங்கன்னு அவர் சொன்னோடனே, ஏய் உனக்கு பிடிச்சிருக்கா, நீ அதனால் பயன்பெற்றிருக்கியா, எனக்கு சந்தோஷம், ஆமாம் நான் வரவேற்கேன்ப்பா. அண்ணன் உண்மையை ஒத்துக்கிட்டார். சரி, மக்கள்கிட்டே அவரை அந்த டஃப் கொஸ்டின்னு கேள்வி கேட்ட நபர்கிட்டே திருப்பி விட்டார் பாருங்க. அது எங்கள் அண்ணனுடைய கில்லாடி வேலை. அவன் சொல்லும்போது அண்ணனுக்கு இடிக்கும். ஆமாம், எந்தெந்த திட்டங்கள்லாம் பயன்பாட்டில் இருக்குது, மக்கள் பயன்பாட்டில், அப்போது மக்கள் எதனால் அதை விரும்புதாங்க, அதுதான் இந்த அம்மாவுக்கும் குத்துது. சௌமியா அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் எதுக்கு மக்கள் வாங்கணும்? அந்த அந்த அரசு எல மகளிர் உரிமை தொகைன்னு கொடுத்ததுனால தானே நம்மளால் ஜெயிக்க முடியாமல் போச்சு. ஏ உரிமை தொகைன்னா அவங்க உரிமையாக கொடுத்துருக்காங்க, அவங்க வீட்டு காசை கொடுக்கலல்ல. திமுக அமைச்சர்களோ இல்லை முதல்வரோ அவர் வீட்டு காசையாக கொடுக்காரு இல்லையே, அரசுடைய காசு, நம்மளுடைய வரிப்பணம். அந்த வரிப்பணத்தில் எடுத்து மகளிருக்கு கொடுக்கு, மாணாக்கர்களுக்கு கொடுக்கு, இன்னும் லேப்டாப்பு கொடுக்க போகிறாங்க, படி மேலே படி அப்படின்ட்டு. ஏன் தம்மாவுக்கு வைத்தறிச்சல் தாழலை? இவங்கெல்லாம் கூட்டணி அமைச்சாங்கன்னா கூட்டணி அமை அமைக்காங்க, பிஜேபி கூட அமைச்சிட்டாங்க, அதிமுக கூட அமைச்சிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம வாக்கு செலுத்திட்டோம்னு வைங்க, ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு வைங்க, விடியல் பயணம் கட்டு, மகளிர் உரிமை தொகை கட்டு. ஆனால் இப்போ எடப்பாடி சொல்லுவார் அவருடைய தேர்தல் அறிக்கையில், நாங்கள் ரெண்டாயிரமாக கொடுப்போம். ஸ்டாலின் ஆயிரம் தானே கொடுத்தாரு, நாங்கள் ரெண்டாயிரமாக கொடுப்போம். அம்மா புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வீட்டுக்கு ஒருவருக்கு இலவச ஃபோன், செல்போன் கொடுப்போம் அப்படின்னு அறிக்கை விட்டாங்க. கொடுத்தாங்களா? மிக்சி கிரைண்டர் கொடுப்போம் நாங்கள், மிக்சி கிரைண்டர் கொடுத்தாங்க. ஆனால் எந்த கிரைண்டரும் ஓடலை, எல்லாமே ஓடிடுச்சு. எங்கே ஓடிச்சுட்டுனா இரும்பு கடைக்கு ஓடிடுச்சு. இதான் நடந்துச்சு. எதுவுமே தரமாக அவங்களால செயல்பட முடியாது. ஏன்னா அவங்க வந்து எதையுமே தரமாக யோசிக்கிறது இல்லை. அந்த கட்சி எதையும் தரமாக யோசிப்பதில்லை. அதனால் அவங்களால தரமான திட்டங்களை தர முடியாது. கலைஞர் டிவி கொடுத்தாங்க, தொலைக்காட்சி, இலவச வண்ண தொலைக்காட்சின்ட்டு. எங்கள் வீட்டிலலாம் அந்த டிவி தான் இன்னும் ஓடுது, இன்னும் அதுதான் இருந்துக்கிட்டு இருக்கு. ரிப்பேராக ஒரு இரநூறுவா செலவு வரும். அதுவும் செலவு இருக்கோ இல்லையோ, அவர் வந்து கையை வச்சாலே இரநூறுவா வாங்கிடுவார், இரநூறுவா அவ்வளோதான். அது நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைய வரை அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை விட என்ன, ஐயோ நிறையா விஷயத்துக்கு இந்த மகளிர் உரிமை தொகை வந்து தாமே எங்களுக்கு என் காலத்தையே ஓட்டுது. என் குழந்தைகள் வந்து இப்போ பாரு, யூஜிசி விஷயத்தையே நம்ம சொல்லுவோம். இப்போ மூணாவது மொழியை ஒன்றை படின்னு அது சொல்லுது. நீ பிஎஸ்சி படித்தா, இளங்கலை படித்தாலும் சரி, முதுகலை படித்தாலும் சரி, இல்லை பிஹெச்டி படித்தாலும் சரி, நீ படிக்கணும். மூணாவது மொழி ஒன்று நீ படிச்சு தரணும்னா பிஎஸ்சி படிக்கவன் பாதியில் விட்டுட்டு வரக்கூடாதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணாவது மொழியும் அவன் எப்படி ஆனா அவனா எழுதி பழகுற மாதிரி இல்லை, என்னைக்கு எழுதி எப்படி கற்றுக்கிட்டுது. அந்த மூணாவது மொழி தேவையில்லாத ஒரு லக்கேஜ் தானே. அந்த லக்கேஜை அவன் எப்படி மாட்டி விடுதான்னா, தலையில் மாட்டி இந்த முடியில் கட்டி இப்படி பின்னவாக்க பெரிய லக்கேஜாக இப்படி இழுத்து விட்டுட்டான்னா இவன் பின்னவாக்க வந்து விழுந்துருவான். பின்னவாக்க விழுந்தானே இவன் பின்னாடி சரிவு தானே, ஒரே அடியாக சரிஞ்சு போட்டு இவன் மேலே வந்துடவே கூடாது. மேலே இவன் வாரதுனால தானே நமக்கு ஓட்டு போட மாட்டாக்கான். மேலே ஏன் வர விடணும், ஏன் வர விடணும்னே, அது நம்மாழ்வாள் அவள் வந்தால் போதும், இவாள் வரக்கூடாது அப்படின்னு தான் மூணாவது மொழியை அவன் ப்ரிப்பேர் ஆகி வருவான். யார்? அவள். அவள் இருக்கா இல்லை, அவள் ப்ரிப்பேர் ஆகி வரான். என் பிறப்புலேயே அவன் ப்ரிப்பேர் ஆகி வரான். நான் மூணாவது மொழியாக சமஸ்கிருதம் படிச்சுன்னு வரேன் அப்படிமா. ஏன்னா அவன் அங்கேருந்தே ப்ரிப்பேர் ஆகி தானே வாரான். தமிழெல்லாம் அவனுக்கு ரெண்டாம் பட்சம் தானே, அவன் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்த அரசு அப்படி ஒரு உத்தரவு போட்டுட்டு தமிழ் கட்டாயம், அரசு வேலைக்கு தமிழ் கட்டாயம். தமிழ் பாடத்தில் நீ பாஸ் ஆனால் தான் மிச்ச பாடத்தில் உள்ளதை திருத்துவோம் அப்படின்னு ஒரு உத்தரவே போட்டுச்சு. அதனால தான் தமிழ் படித்தவன் மட்டும்தான், இல்லைன்னா வே பீகார்காரன் வேலையில், அதான் பீகார்காரன் வேலை பாரு வேண்டாம்னு சொல்ல, அப்படிலாம் பூரா ரயில்வே துறையில் வெளிமாநிலத்துக்காரன் தானே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வேலைக்கு செலுத்திச்சு இந்த ஒன்றிய பாஜக அரசு. மிக கேவலமான அளவில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறது பாஜக அரசு தானே. அந்த மாதிரி வேலையை செய்யுது இல்லை. அப்போ அதை நம்ம தட்டி கேட்கணும்ல, அப்போ அதுக்கு நம்ம படிக்கணும்ல. இப்போ அதை அதை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி முடியல, தலையில் முடியல கல்லை கட்டி பின்னவாக்க இழுக்க மாதிரி மூணாவது மொழியை நீ எந்த நிலையிலும் படிச்சணும். பிஹெச்டி படிக்க போனாலும் படிக்கணும். அப்போ அந்த படி படிக்காத, வா வீட்டுக்கு வா, ஏதாவது வேலைக்கு போ, அதெல்லாம் வீட்டில் சும்மா கடை அப்படின்னு வீட்டில் உள்ளவனே சொல்லக்கூடிய நிலைமைக்கு. ஏன்னா அவன் என் மேலே பாரம் அதிகமாக இருக்கா, அந்த பின்ன இழுக்கு இருக்க மாதிரி இருக்கியா, காலை பிடிச்சி ரெண்டு பேரும் பின்னாடி இழுக்க மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது அப்படி தானே ஆகும். அப்போ படிக்கிறதுக்கு நமக்கு தடை போடுதான், எந்தெந்த வழியெல்லாம் தடை போடுதான் பார்த்தியா.
ஆ பாஜகக்காரன் எப்படி எப்படிலாம் தடை போடுதான், நீ அவன் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த ஆயிரம் ரூபாய்க்காக நீங்கள் இது பண்ணுதீங்களா? ஆமாம், பிச்சை ரூபா அப்படின்னுட்டு சொல்லுதா எச்சத்தனமாக நம்ம அம்மா, யார் நம்ம சௌமியா அம்மா அப்படி சொல்லுதாக. சொல்கிறா சொல்கிறாள் இல்லை இல்லை சொல்கிறா சொல்கிறான்னா அவள் பேசுவாள்ல, அது அந்த சொல்கிறா. ஆமாம், என் எச்சராஜா பேசுவாள்ல, அந்த மாதிரி சொல்கிறா. அவ நம்ம சௌமியா சௌமியா அம்மா சொல்கிறாங்க. அப்படி சொல்லலாமோ? அவங்களுக்கு நம்ம அந்த இந்த மண்டகப்படி இருக்கும்ல, மண்டகப்படி அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாலாம் மாதம் வரும். அப்போ நீங்கள் காமிக்கணும்.